ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? டெய்லி வீடியோ போட சொல்லி கேட்குறீங்க. பட் டெய்லி போடுறதுக்கு டைம் இல்லை. கண்டிப்பாக நான் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி எங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடலை பார்க்கலாம் வரல. போகிற வழியில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனப்போ இந்த வியூ அழகாக இருந்துச்சுன்னு அதை எடுத்து போட்டேன். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தோன் காசுன்னு சொல்லுவாங்க இங்கே. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் கட்லெட்டுன்னு சொல்லுவாங்க, அதுதான் ஃபேமஸ்ஸு. பட் நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறதுனால நான் வாங்கலை. க்ரீமி பாஸ்தாவும் இன்னொன்று என்னமோ வாங்கினோம், அது என்னன்னு எனக்கே தெரில. அந்த ரைஸு அதில் வித்து போர்க் மாதிரி போட்டிருந்தாங்க, அந்த ஹெம்முன்னு சொல்லுவாங்க, அது போட்டிருந்தாங்க. பட் நான் வந்து அதெல்லாம் சாப்பிடலை. கொஞ்சோண்டு இதை சாப்பிட்டு கொஞ்சம் ரைஸ் மட்டும் சாப்பிட்டு நாங்கள் வந்து எங்கள் லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து வெளியில் போனோம். எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா kids cafe. இங்கே வந்து கிட்ஸ் கேஃபே அப்படிங்கிறதுல வந்து காஃபி ஷாப் கிடையாது. அங்கே வந்து ஃபுல்லாக கிட்ஸுக்கு வந்து என்ன ப்ளே பண்ணுவாங்க, ஸோ அந்த மாதிரியான பிளேஸு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இது வந்து ஓப்பன் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் மதியம் வர வேண்டியதாக போச்சு. ரொம்ப க்ளீனாக இருந்துச்சுங்க. அந்த நம்ம வந்து எவ்வளோ ஒரு பர்டிகுலர் ஏஜ் வரைக்கும் இருக்குதுங்க, இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜ் வரைக்கும் இவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி. நானு எங்கள் மாமியார் தம்பி மூணு பேர் போயிருந்தாங்க. சார்ஜிங் வந்து டிஃபர் ஆகுங்க. இப்போ வந்து எவ்வளோ பேர் கூட வந்திருக்காங்க அதை பொறுத்து சார்ஜஸ்லாம் டிஃபர் ஆகுது. நான் வந்து சொல்கிறேன் நாங்கள் எவ்வளோ நேரம் இருந்தோம், எவ்வளோ வந்து அமௌண்ட் சார்ஜ் பண்ணாங்க அப்படின்றத சொல்கிறோம். இங்கே வந்து வர்றவங்க எல்லாத்துக்குமே ஃபேமிலி ரூம் அப்படின்னு சொல்லி ஒரு ரூம் வச்சுருக்காங்க. அந்த ரூமில் வந்து ஹீட்டர் கூட இருக்குது. நம்ம வின்டர் சீசன்னா கொஞ்சம் ஹீட்டர் கூட போட்டுட்டு அங்கே இருந்துக்கலாம். அதில் வந்து நம்ம திங்ஸு எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம வந்து இந்த கேஃபேல என்னென்ன பிளேஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் போய் நம்ம பேபியை விளையாட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்கலாங்க. அதில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் காஃபி ஷா காஃபி வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக இப்போ நாங்கள் ரெண்டு பேர் போனோம் அப்படின்னா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஏதாவது உங்களுக்கு என்ன வேணும், காஃபி வேணுமா, டீ வேணுமா, இல்லை ஏதாவது ரெண்டுமே, அதாவது கேஃபேன்னு இல்லாமல் ஏதாவது ஃப்ரூட் போட்டு டீ மாதிரி கொடுப்பாங்களே, நம்ம ஊரில் ஜூஸ் மாதிரி கொடுப்போம், அதை அவங்க ஹாட்டாக வந்து ஒரு டீ மாதிரி போடுறாங்க. அந்த ட்ரை கிரேப்ஸு, ட்ரை புருனேஸு இதெல்லாம் வச்சு போடுறாங்க. நான் வந்து ட்ரை புருனே தான் குடித்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ அது வந்து சும்மா பேருக்கு தராங்கங்க, அவ்வளோதான். ஏன்னா கேஃபேன் இருக்குல்ல, அதனால தராங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட்டு நாங்கள் உள்ளே போனோம். இந்த ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா டார்க் ரூம் தாங்க. அதில் சர்க்கிள் விட்டு விளையாடலாம், ஆனால் நம்மளாம் விளையாட முடியாது. நம்ம வந்து அந்த கார்னரில் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்க, ஒயிட் அண்ட் கிரே கலரு, அதில் மட்டும்தாங்க நம்ம வந்து நடக்க முடியும். பேபிஸ் மட்டும்தான் உள்ளே போக முடியும், நம்மளாம் வந்து அலௌட் கிடையாது. அங்கே நிறைய பேபிஸ் இருந்தாங்க, பட் ரொம்ப கூட்டமாக இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒர்க்கிங் டே இல்லை, அதனால வந்து கூட்டமாக இல்லை. பட் ஹாலிடேஸில் நிறைய பேர் இருப்பாங்க. இதே மாதிரி வந்து எல்லா சிட்டிலையும் இருக்குமாங்க. அதுதாங்க, அதாவது சின்ன சிட்டியாக இருந்தாலும் பெரிய சிட்டியாக இருந்தாலும் எல்லா பக்கமும் இது இருக்குமாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் நான் எங்கேயுமே இந்த மாதிரி பார்த்ததில்ல.
மெயினாக நாங்கள் இங்கே வந்ததுக்கு ரீசனே பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் வந்து சேம் டாய்ஸை வச்சு வச்சு போர் அடிச்சிருச்சு அவங்களுக்கும். இப்போ வந்து தம்பி வந்து ரொம்ப நம்ம தூக்கி வைக்கணும் தூக்கி வைக்கணும் இந்த மாதிரியே சொல்கிறனால ரொம்ப டயர்டாகிறனால சரி வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னா வெளியில் கொஞ்சம் விளையாண்டா அவங்களுக்கு பிடிக்கும்ல. ஸோ அது மாதிரி கூட்டிகிட்டு வந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி தாங்க விளையாண்டான் தம்பி. ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு இந்த பால்லேயே வந்து நல்லா ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப எக்ஸைட் ஆகி ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தான். இங்கே வந்து எப்படின்னா இங்கேயும் சர்க்கிள் விடுற மாதிரி இருக்கும். பேபிஸ் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் கூட வராங்க. நம்ம ஊரில் இது மாதிரி மாலில் வந்து ஒரு சில பக்கம்லாம் நான் பார்த்துருக்கேன், கொஞ்சமாக இருக்கும். பட் இந்த மாதிரி செப்பரேட்டாக பேபிக்குன்னு இல்லை. இந்த ஷாப் பேர் வந்து லிட்டில் பீட்டில் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த ஷாப் பேர். ஆக்சுவலாக எங்களுக்கு தெரியல. ரெண்டு நானும் எங்கள் மம்மியும் ஒரு நாலு ரவுண்டு சுற்றணும். எங்கே அதாவது ஷாப்பை பார்த்துட்டோம், அது கார் பார்க்கிங் எங்கன்னே தெரியாமல் நாங்கள் சுற்றிட்டு இருந்து கடைசியில் கண்டுபிடிச்சி வந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்து வேறு ஒரு பிளேஸ் தாங்க சூஸ் பண்ணோம். அந்த பிளேஸில் வந்து எப்படி சொல்கிறது, அதில் பார்த்தீங்கன்னா டைனிங் எல்லாமே வந்து சூப்பராக என்விரான்மெண்ட் சூப்பராக இருந்துச்சு இமேஜில். பட் அந் அது இன்னைக்குன்னு பார்த்தா அது ஹாலிடே. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் வந்து அதுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த இதுக்கு வந்திருந்தோங்க. உண்மையாலுமே இங்கே வந்து கிட்ஸ் எல்லாம் விளையாடுறத பார்த்தா நமக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துருங்க, ஆ சூப்பராக இருக்கே அப்படின்னு. ஏன்னா வீட்டில் வந்து நம்ம கிட்ஸை பார்த்து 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 நமக்கும் வீட்லேயும் வேலை செய்யணும், இதையும் செய்யணும், எல்லா வேலையும் செய்யறதுக்கு நமக்கு எவ்வளோ இதை எடுத்து ரொம்ப டயர்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வெளியில போயிட்டு வந்தால் நமக்கும் கொஞ்சம் வெளியில போனால் ரிலாக்ஸேஷன் இருக்கும். பேபிஸ்க்கும் வந்து பார்த்த பொம்மையே பார்த்து பார்த்து அவங்களுக்கு போர் அடிக்காம இருக்கும்ல. உண்மையாலுமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்க வந்து நம்ம ஃபேஸை பார்த்தே அவங்களுக்கு போர் அடிச்சிரும். அதனால தாங்க புது இடத்துக்கு வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. இங்கே வந்து நாங்கள் மொத்தம் வந்து ஸ்பெண்ட் பண்ண டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸு. இந்த ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு நாங்கள் பே பண்ணது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இப்படி தாங்க இங்கே வந்து charges. One hour two hour இந்த மாதிரி. நாங்கள் ஒன் ஹவர் டென் மினிட்ஸில் கிளம்பிட்டோம். பட் இருந்தாலும் ஆஃப் அன் ஹவர் இந்த மாதிரி தாங்க கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து நெக்ஸ்ட் எங்கே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்கப் ஜோனுங்க. இதில் வந்து எப்படிலாம் மேக்கப் பண்ணலாம் அப்படின்ற டாய் வச்சுருக்காங்க. எல்லாமே டாய்ஸ் தான். எல்லாமே அதில் வந்து எப்படி மேக்கப் பண்ணுறது, தலை சீ சீப்பு எல்லாமே டாய் மாதிரியே எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வந்து கேர்ள் பேபியாக இருந்ததுன்னா அவங்க போய் அவங்களுக்கு அவங்களே மேக்கப் பண்ணிக்கலாம் அந்த மாதிரிங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொஞ்சம் பெரிய குழந்தைங்களாம் பொக்லின் வச்சு விளையாடுவாங்களாங்க மண்ணு நோண்டி. அதுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கொயர் ஷேப்பில் சின்ன சின்னதாக வந்து போட்டிருந்தாங்க. அது நான் தம்பியை கூட்டிகிட்டு போகல. ஏன் அப்படின்னா அவங்க வந்து இப்போ எல்லாமே எடுத்து வாயில் போட்டுக்கிறாங்களா, ஸோ அதனால் அந்த இடத்துக்கு போனால் அவங்க எடுத்து வாயில் போட்டுருவாங்க, அதனால் கூட்டிகிட்டு போகலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுட் மார்க்கெட் சொன்னீங்க. இதில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கார்ட்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்து பேபி கார்ட்டும் கூட இருக்குதுங்க. அவங்களே போயிட்டு அங்கே இருக்க வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே டாய்ஸ் தாங்க. அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம வந்து இங்கே கேஸ் இருக்குது, எல்லாமே குக் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம வந்து சிங்க் இருக்குது, கழுவி எல்லாமே எடுத்து வைக்கிற அளவுக்கு, தென் டேபிளில் போய் உட்காந்து சாப்பிட்றது. ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கே எக்ஸைட்டடாக இருந்துச்சுங்க, நம்மளும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாமோ அப்படின்னு.
அதாவது இதை பார்க்கும்போதே அவங்களுக்கு இதெல்லாம் என்னென்ன அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சுக்குவாங்கங்க. ரொம்ப வந்து அட்வான்ஸ்டாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. நம்ம ஒருவேளை இப்போ அந்தளவுக்கு பெரிய குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும். இது நம்மளே மாதிரி குட்டி குழந்தைங்க போனாங்கன்னா எல்லாமே நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு லேர்னிங்காக இருக்கும் அதெல்லாம். பட் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷிங்காக இது போட்டிருக்காங்கங்க. மேலேருந்து நான் மேலே சுற்றி காமிக்கிறேன். இங்கே மேலே வந்து நம்ம வந்து ஃபிஷ்ஷிங் போட்டு இங்கே கடலில் இருக்கிறதெல்லாம் ஃபிஷ்ஷிங் பண்ணலாம் அந்த மாதிரிங்க. இங்கே மல்டிப்ளே ஜோனில் வந்து வாலிபா வாலிபால் ஜோன் வந்து கிட்ஸ் மட்டும் ப்ளே பண்ணுற மாதிரிங்க. சின்ன சின்ன பொம்மைஸும் வச்சுருக்காங்க. அந்த இந்த டாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேம் மிஷின் இருக்குது. இந்த கேம் மிஷின் வந்து உண்மையான மிஷின் இல்லைங்க, இதுவும் டாய் தான். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அந்த கொரியன் ட்ராமா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேம் விளையாடுவாங்க அந்த மாதிரி. இந்த டாய்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஊரில் இருக்கிற டாய்ஸ் மாதிரி இருக்குது. கொஞ்சம் வந்து நம்ம ஊரில் இருக்க டாய்ஸ் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு வெர்ஷன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெர்ஷனாக இருக்குங்க, வேறு எதுவும் இல்லை. தென் இங்கேயே வந்து நமக்கு வந்து அவங்க நர்சிங் ரூமும் கொடுத்துருக்காங்க. பேபிக்கு வந்து டயப்பர் மாற்றுறதுனா மாற்றிக்கலாம். அங்கேயே டிஷ்யூலேருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்கங்க. இங்கே எல்லாமே ரொம்ப க்ளீனாகவும் இருந்துச்சுங்க. அதனால் வந்து நமக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நமக்கு வந்து க்ளீனாக இருந்தாவே ரொம்ப பேபி வச்சுட்டு ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆயிடுவாங்க இல்லைங்க, அது மாதிரிங்க. இங்கே எல்லாமே மோஸ்ட்லி எல்லா பிளேஸ்லையுமே எல்லாமே க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. இது வந்து மம்ஸ் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேரண்ட்ஸ் வந்து சிட் பண்ணிட்டு குழந்தைங்களோட வந்து விளையாட்டு காமிக்கிற மாதிரிங்க. குட்டி குட்டி வந்து ரூம்ஸ் மாதிரி வந்து குழந்தைங்க உள்ளே போயிட்டு வர மாதிரி சின்ன சின்ன toys, A B C D one two three, அப்புறம் அந்த கப்பு வந்து சேவ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி அதில் புக்ஸ் வந்து புக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சாங்ஸ் இருக்கும். அந்த சாங்ஸை வந்து ரீட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு பேர் எனக்கு தெரியல, ஹினோக்கி சம்திங் ஏதோ இருந்துச்சு. எனக்கு ஜாப்பனீஸ் நேம் தாங்க ஞாபகம் வந்துச்சு. இந்த மாதிரி ஹினோக்கி கிசே இந்த மாதிரி கிசோக்கி இந்த மாதிரி பேர்லாம் கேட்டாவே ஜாப்பனீஸ் தாங்க ஞாபகம் வருவாங்க. அப்புறம் இந்த மாதிரி பேபி கார்ஸும் இருந்துச்சுங்களா. இந்த மாதிரி கார்ஸ் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய பசங்க தான் ஓட்டுவாங்க. பட் நம்ம வந்து இது ரொம்ப ஆஃபர்டபுள் இல்லை இல்லைங்க. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க போய் ஓட்டிகிட்டு வருவாங்க. நம்ம ஊரில் மாலில் இருக்கும் இல்லைங்க அந்த மாதிரி. ஆனால் அங்கே வந்து அமௌண்ட் அதிகமாக இருக்கும். அதனால மோஸ்ட்லி நம்ம போயிட்டு போயிட்டு வந்துடுவோம். பெருசாக வந்து அதை ட்ரை பண்ணவே மாட்டோம். இங்கே என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கார் பார்க்கிங் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இங்கே வந்து கொரியாவில் நான் பார்த்த வரைக்கும் கார் பார்க்கிங் வந்து ரவுண்டாக ரவுண்டாக சுற்றி சுற்றி ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இங்கே வந்து மலையில தானங்க, நீங்கள் பார்த்தாவே தெரியும் கொரியாவில் வந்து ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏத்தமாக இறக்கமாக ஒரு மலையில தாங்க. இப்போ வந்து அப்பார்ட்மெண்ட்டே கட்டியிருக்காங்க அப்படின்னா நல்லா தெரியுங்க. அது மலையில அந்த ஒரு இடத்த வந்து நம்ம செதுக்கி அந்த ஊரே அப்படி தானங்க இருக்குது, மலையில செதுக்குன மாதிரி. ஸோ கார் பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மேட் ஏ நல்லா ஏற்ற இறக்கமாக கொஞ்சம் இங்கே டிரைவிங் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எப்படியெல்லாம் பார்க்கிங் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி டாய்ஸ் வச்சு நமக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்குதுங்க. நானே கற்றுக்கணும் போல இருக்குங்க. இங்கே நான் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்னா நானும் இதெல்லாம் கற்றுக்கணும். ஸோ இங்கே சின்ன அம்யூஸ்மெண்ட் பார்க்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கண்ட்ரியோட இதுவும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த இந்த ஒரு டாய், இந்த ஒரு இதில் மட்டும் நம்ம வந்து ஒரு அஞ்சாறு கண்ட்ரீஸை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அதில் என்னென்ன வந்து ஃபேமஸாக இருக்கும் அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நான் சொன்னேன் இல்லைங்க அப்பயே ஃபிஷ் ஃபிஷ்ஷிங் செக்ஷன் அப்படின்னு. இங்கேருந்து நம்ம ஃபிஷ்ஷிங் கீழே வந்து அந்த சீ டாய்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க இல்லைங்க, அதை வந்து ஃபிஷ்ஷிங் போட்டு பிடிக்கணும். நான் ட்ரை பண்ணி பார்த்தீங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங் எங்கள் மதர் இன் லாவும் ட்ரை பண்ணாங்க, கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் வந்து ஹேஜு நீ வளர்ந்ததுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணிக்கோ, இப்போ எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எந்திரிச்சு வந்துட்டோங்க. பட் இதுவுமே வந்து ஒரு ப்ராக்டிஸ் தாங்க. ஏன்னா இங்கே வந்து நார்மலாகவே வந்து எப்போல்லாம் ஹாலிடே கிடைக்குதோ அவங்க கொரியன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்து ஃபிஷ்ஷிங்காக போவாங்க. அதுக்குன்னு பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி போய் எல்லாம் ஃபிஷ் ஃபிஷ்ஷிங் வந்து பிடிப்ப பிடிச்சி விளையாடுவாங்க. ஸோ அந்த பிடிச்சி விளையாடுறவங்களும் இருக்காங்க, ஒரு சிலர் ரிவருக்கு போய் பிடிச்சி எடுத்துகிட்டு வரவங்களும் இருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து அந்த டென்ட்டு போடுவாங்க இல்லைங்க, வெளியில் ஒன்றா போயிட்டு நம்ம பிபிக்யூவில் சமைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாமே ஒன்றா சேர்ந்து போயிட்டு அந்த நம்ம ஊரில் கேம்பிங்லாம் போடுவாங்கல்லங்க, அது மாதிரி போட்டு அதில் ரெஸ்ட் எடுக்கிறது. இது பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் கிச்சன் செட் மட்டுங்க. இந்த கிச்சன் செட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து அந்த டோரில் வந்து உள்ள பாத்திரம்லாம் நம்ம வைப்போம் இல்லைங்க, அது மாதிரி மேலே வந்து ட்ராயரில் வந்து இந்த ஸ்போர்க்கு ஃபூ ஸ்பூன் எல்லாமே இருக்கும் இல்லைங்க, அது சைடில் பார்த்திங்கன்னா ஓவன் இருக்குங்க. அதே மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. ஓவன், ரெஃப்ரிஜிரேட்டர், வெஜிடபிள்ஸ் வைக்கிறது, இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று செப்பரேட் செக்ஷன். இதில் வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு, அந்த சிங்க் தொட்டி எல்லாமே இருக்குதுங்க. ஒரு கம்ப்ளீட் கிச்சனில் என்ன இருக்குமோ அந்த மாதிரி ப்ளே பண்ணுறது தாங்க இது. நம்ம ஊர்லேயும் இந்த ஐடியா வச்சு கம்முன்னு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். பட் வந்து இதுக்கு தகுந்த மாதிரியான பிளேஸ் அந்த காஸ்ட் கொஞ்சம் தேவைப்படும். பட் இது வந்து ஒரு குட் பிஸ்னஸ் தான். ஏன்னா நம்ம ஊரில் இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல. மாலில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, பட் செப்பரேட்டாக இதுக்கான பிளேசஸ் வந்து நம்ம ஊரில் நான் பார்த்ததில்ல. மேபி சென்னை இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கலாம், பட் எங்கள் ஊரில் இந்த மாதிரி இல்லை. உங்கள் ஊரில் இருக்குதா அப்படின்றதே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல விஷயம் தானேங்க. இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம என்ஜாய் பண்ணலாம் இல்லைங்க. குழந்தைங்க வந்து எப்போதுமே வீட்லேயே இருக்கிறதே வந்து வீட்டில் இருக்கிறதே பெரிய ஸ்ட்ரெஸ். அது குழந்தைங்க கூட தனியாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுங்க. ஸோ அதனால் எப்போதுமே நம்ம வந்து ஜாலியாக வெளியில் போகிறது, அவங்களையும் பார்த்துக்கணும். நம்ம வெளியில் போனால் நமக்கும் இருக்காது. பட் இந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது நமக்குமே பிடிக்குங்க. நமக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அவங்க விளையாடுறத பார்த்துட்டு அதை ஃபோட்டோஸ் எடுக்கிறது, அந்த மாதிரி நமக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், அவங்களுக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான பிளேஸ் உங்களுக்கும் பிடிச்சிருக்கு, நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். தென் வந்து எனக்கு இங்கே இருக்கிறதுலே இந்த பொம்மை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது எப்படின்னா நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது சூஸ் பண்ணுற மாதிரி வரும். அதில் ஏதாவது சூஸ் பண்ணோம்னா அதுவே பாட்டு பாடி டான்ஸ் ஆடும். Bye bye.